பத்திரிகையாளர் திரு தராசு ஷ்யாம், உங்களிடமிருந்தே தொடங்குகிறேன். கருத்து கணிப்பு முடிவுகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க சார். நீங்கள் உங்களுடைய பார்வை, பல தேர்தலில் கருத்து கணிப்பு முடிவுகள் ஒட்டியும் இருந்திருக்கு, கொஞ்சம் தவறியும் இருந்திருக்கு, துல்லியமாகவும் இருந்திருக்கு. உங்களோட அனுபவத்தில் உங்களுடைய பார்வை.
86 நான் முதல் கருத்து கணிப்பு நடத்தியது. கணினி வந்து அப்போது அலுவலக மேஜைக்கு வராத காலம். களத்திற்கு வந்து ஆட்களை அனுப்பி, செய்தியாளர்களை அனுப்பி, ஒரு கொஸ்டினர் கேள்வித்தாள்களை அனுப்பி அலுவலகத்தில் வந்து ஒரு பெரிய ப்ராசஸ். 89 ரெண்டாவது கருத்து கணிப்பு. அந்த கருத்து கணிப்பு வந்து கணினி வந்து விட்டது. திமுக வெற்றி பெறும் என்று எழுதியிருந்தோம். இன்றைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இல்லத்திற்கு நேராக வந்து இது உண்மையா, எப்படி நடத்துகிறீர்கள் என்றெல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டார். கலைஞர் அவர்களும் கேட்டு தெரிந்து கொண்டார்கள். இதற்கு பிறகு பல கருத்து கணிப்புகள். கலைஞரின் ஒரு சிறப்பான வசனம் ஒன்று உண்டு, கருத்து கணிப்பா கருத்து திணிப்பா என்று அவர் அடிக்கடி கேட்பார். அதாவது அரசியல்வாதிகள் தங்களுக்கு சாதகமாக வரவில்லை என்றால் கருத்து திணிப்பு என்று சொல்லிவிடுவார்கள், சாதகமாக வந்தால் கருத்து கணிப்பு என்று சொல்லிவிடுவார்கள். கலைஞர் இன்னொன்றும் சொல்வார், வென்றவன் சொன்னால் சீட்டு கணக்கு, தோற்றவன் சொன்னால் சதவீத கணக்கு. இதில் ஒரு நுணுக்கமான விஷயம் இருக்கு. என்னன்னா, சதவீதத்தை சீட்டா கன்வெர்ட் பண்றது ரொம்ப கஷ்டம். இத்தனை சதவீதம் என்பதை தோராயமாக கணித்து விடலாம், ஓரளவுக்கு அது சரியாக தான் வரும், 30%, 35% என்பது. நம்ம சீட்டா கன்வெர்ட் பண்ணும்போது ஏற்படுகிற பிரச்சனை மைக்ரோ மேனேஜ்மெண்ட். அதாவது ஒரு தொகுதியில இயல்பாக 5% எரர் மார்ஜின் காட்டினா 35% வாங்குற கட்சி 40% மாறலாம், இல்லை 30% மாறலாம், தொகுதி கைமாறி போயிடும். எனவே தான் கருத்து கணிப்பிலே ஆங்காங்கு பிழைகள் ஏற்படுகின்றன. இப்போதைய கருத்து கணிப்புகள் வந்து நிறுவனங்கள் நேரடியாக நடத்துவதில்லை, வேறு ஏதாவது இதில் நிபுணத்துவம் வாய்ந்த மற்ற நிறுவனங்களுக்கு கொடுத்து இவை வந்து ஒரு பேனர் வேல்யூவாகத்தான், உதாரணமாக சி ஓட்டர் பேனர் வேல்யூ வந்து டைம்ஸ் நவும் இந்தியா டுடேயும் இப்படி பயன்படுத்துகிறார்கள். எங்கள் காலம் அப்படி அல்ல, நாங்களே நேரடியாக களத்திற்கு சென்று செய்தியாளர்களை வைத்து கருத்து கணிப்புகளை நடத்துவோம். அதில் வந்து கருத்து கணிப்புகள் நடத்தும் போது இந்த நிறுவனங்கள் செய்யும் போது என்ன பிரச்சனை என்றால், பெரும்பாலும் இவர்கள் ஒரு சோசியோ எக்கனாமிக் சர்வே நடத்தித்தான் இவர்களுக்கு நிபுணத்துவம் இருக்கிறது. அரசியல் என்பது அப்படி அல்ல, அது வந்து தொடர்ந்து மாறிக்கொண்டே இருப்பது. அதாவது கான்டெம்பரரி பொலிட்டிக்கல் டைனமிக்ஸ், அரசியல் இயக்கவியல், சமகால அரசியல் இயக்கவியல், அதை வந்து இந்த கருத்து கணிப்புகள் பிரதிபலிக்காது. உதாரணமாக கூட்டணிகள், இன்னமும் எந்த கூட்டணிகளும் வரவில்லை, இன்னமும் நாள் இருக்கிறது. அதற்குள் வருகிற கருத்து கணிப்புகளில் கூட்டணி பலம் என்பது தெரியவே தெரியாது. எனவே இதை ஒரு தோராயமாக பார்க்கலாமே தவிர துல்லியமாக இதை கொள்ள முடியாது.
துல்லியமான கருத்து கணிப்பு இல்லை என்று சொல்றீங்க. ஆனாலும் கூட இந்த முடிவுகள் வந்திருக்கல, கருத்து கணிப்பு முடிவுகள் என்று சொல்வது அரசியல் கட்சிகளுக்கு, குறிப்பாக ஆளும் பாஜக ஒரு உத்வேகத்தை கொடுக்குமா?
அப்படி உத்வேகத்தை கொடுத்திருந்தால் அவர்கள் எடுக்கிற சில நடவடிக்கைகளை எடுத்திருக்க மாட்டார்கள். உதாரணமாக இன்றைக்கு வெளிவந்திருக்கிற பாரத் ரத்னா அறிவிப்புகள், நரசிம்மராவ் அவர்களுக்கு பாரத் ரத்னா, அதே நேரத்தில் அத்வானி அவர்களுக்கு ஏற்கனவே அறிவித்தாகிவிட்டது. அத்வானி அவர்கள் பாபர் மசூதி இடிப்பிலே அந்த வழக்கிலே சம்பந்தப்பட்டவர். அந்த வழக்கை போட்டது வந்து நரசிம்மராவ் காலத்து அரசு. ரெண்டு பேருக்குமே பாரத் ரத்னா. ஏன்? ஏனென்றால் தெலுங்கானாவிலே வந்து ஒரு ஓட்டு வங்கி தேவைப்படுகிறது. பாரதிய ஜனதாவுக்கு அங்கு ஏற்கனவே ஒரு ஓட்டு வங்கி இருக்கிறது, அதை உயர்த்தி கொள்வதற்கு அது முயற்சிக்கிறது. அதே போல கர்பூரி தாக்கூருக்கு பாரத ரத்னா ஏற்கனவே அறிவித்தாகிவிட்டது. சரண் சிங்க்கு அறிவிக்கிறார்கள். ஏன்? ஏனென்றால் சரண் சிங்கின் பேரன் கட்சி RLD India கூட்டணியிலிருந்து பிரித்து எடுக்க வேண்டிய ஒரு கட்டாய கடமை வந்து அங்கு வருகிறது, உத்தரப்பிரதேச தேர்தலை மனதிலே வைத்து. பாரதிய ஜனதா நீங்கள் சொல்கிற மாதிரி அபரிமிதமான நம்பிக்கையில் இருந்தால் இத்தகைய முரண்பட்ட நிலைப்பாடுகளை எடுக்காது என்பது என் கருத்து.
தொடர்ந்து பேசலாம்.